அம்மா நீங்கள் வந்துட்டீங்கன்ட்டு என் பேத்தி தான் குரல் கொடுக்குறா.
ஆ.
விளையாடிட்டு இருந்தா போறா ஊன்னு ஒரே அமக்கலாம்.
சீலா, சொரா, வவ்வால், வஞ்சரம், காணாங்கத்தை, தேங்காய் பாறை, எறா,
அடடடா, இவ்வளோதானா? சொராலாம் எடுத்துன்னு வந்துருக்கீங்க. வேணாம்.
நெத்திலி.
வஞ்சிர மீன் ஓவர். ஒன்று தான் இருக்குது வஞ்சிர மீன்.
இல்லை, 1 கிலோ தான் எடுத்துட்டு வந்தேன்.
அப்படி ஏன் கம்மியாக எடுத்துன்னு வந்துட்டீங்களா?
ஓ, நீ இன்னைக்கு இந்த வவ்வால் இது எடுத்து சொரா எடுத்துருக்கல்ல, அதனால யாருனாலும் ஒருத்தன் வஞ்சரம் கேட்பாங்கன்ட்டு 1 கிலோ மட்டும் எடுத்துட்டு
ஆ, எப்படி சிரிக்குது பத்தி அது பூனைங்களை பார்த்து. சரி, இது எடுத்துட்டு வரல சங்கரா மீன்.
இன்னைக்கு சங்கரா இன்னைக்கு இல்லை, பழசா இருக்குது.
ஏன்?
பழசா இருக்குக்கா.
ஐயோ.
பழசா எடுத்துகிட்டு வந்து அவன் விற்கணும்ல. நேற்று பழவழன்னு இருந்துச்சு, இன்னைக்கு இது இம்புட்டு முடுத்தே இருக்குது.
ஆ ஆ
நல்லா இல்லை, சப்ப சங்கரா கிடக்கு.
ம்.
அது ஆஞ்சாலும் ஒன்றும் புண்ணியம் இல்லை.
என்ன மீன்? பொடி மீனா?
இது அது பேர் என்ன? காணாங்கத்தை.
உங்களுக்கே மறந்து போச்சா?
காணாங்கத்தை. இது தேங்காய் பாறை, இது சீலா, இது வஞ்சரம்.
எறா எடுத்துன்னு வந்தீங்களா?
ஆ, இறா இருக்குது, சொரா இருக்குது, வஞ்சரம் இருக்குது.
சரி, எறா கொடுங்க எனக்கு.
வஞ்சரம் 500 ரூவா தான் இன்னைக்கு.
ம்,
வஞ்சரம்
எறா மட்டும் போடு. எவ்வளோ எறா?
இறா 340 ரூபா.
340?
ம், எங்கிட்டு வச்சுருக்கேன்னு தெரியலையே.
கடியில் எல்லாம் எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வச்சா தேடி கிடக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம். என் வஞ்சரம் இன்னைக்கு வேணாமா? சொரா கேட்டீங்க, வஞ்சரம் கேட்டீங்க, இன்னைக்கு என்னாச்சு?
சொரா கேட்டீங்க, நீங்கள் கறி வாங்கலான்னு பார்க்குறேன்.
சொராவெல்லாம் வரவே இல்லை. நீங்களும் இன்னொருத்தன் சொன்னால் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
நான் சொராலாம் கேட்கலையே.
அன்னைக்கு கேட்டீங்கல்ல, சொரா இருந்தால் எடுத்துட்டு வாங்கன்னு.
சொரா இல்லை, வேற ஏதோ ஒன்று கேட்டேன்.
ஆ, இதுதானக்கா கேட்டீங்க.
ம், சொராலாம் இப்போ வாங்குறது இல்லை நான்.
அப்படியே வஞ்சரம் வாங்கிக்கிங்க. வஞ்சரம் கம்மி தானே, நல்லா இருக்குது ரெண்டு வஞ்சரம்.
ஒன்று ஒன்றா எடை நிற்கிறா பாரு. அரை கிலோ நிற்குமா ஒன்று?
ஒன்று அரை கிலோ தான். அப்படியே எடுத்துக்கிற வேண்டியதானே. அப்புறம் அந்த ஒரு மீனை எங்கிட்டு விற்கிறது? 500 ரூபா தானே.
ஒரு மீன் வாங்க வரதுக்கு ஆள் இல்லை.
ஒரு மீனாக இருந்தால் வாங்க மாட்டாங்க.
அப்படியா?
ம், இறா எம்பிட்டு கூட.
எறா அரை கிலோ போடுங்க.
ஆ,
அடியில் இருக்குது.
சொராவெல்லாம் புதுசு.
நான் சின்ன குழந்தையா இருந்தாலா அப்போல்லாம் வந்து நான் சொரா வாங்கியிருந்தேன்.
ம் ம்
இப்போ வாங்கல. இப்போ அவ்வளோவா தேவை கிடையாது.
வாங்குவாங்க சொரா இன்னைக்கு.
இது இந்த வஞ்சிர மீனை வாங்கிக்கிறேன். என் பெரிய பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, சரி.
சரி, அவளுக்கு ஒன்றா வாங்கி கட் பண்ணி கொடுத்துருவேன்.
இப்போ புதையிலேருந்து கையை விட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், நெத்திலியும் நல்லா இருக்கு.
எத்தனைன்னு வாங்குறது, எல்லாமே தான் நல்லா இருக்குது உங்ககிட்ட.
இல்லை நெத்திலி
எல்லாமே நல்லா இருக்கும் உங்ககிட்ட. நாங்கள் வந்து எதன்னு வாங்குறது? குட்டி குட்டியாக இருக்கிற கவலை மீன் இருந்தால் கொஞ்சம் எடுத்துன்னு வாங்களேன்.
இல்லை வரல, வந்தால் எடுத்துகிட்டு வர போகிறேன். நல்லா இல்லை கவலை.
கவலை வரலையா?
ஆ போடு.
நல்லா குட்டி குட்டி கவலைன்னா நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டாக குழம்பு.
ம் இந்த இந்த இந்த
சரி, அந்த மீன் எழுதி தங்க. இந்த மீன் இது இல்லை,
இந்த ஆ ஐயா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்.
இந்த மீன் போடுங்க. இந்த மீன்
அதுத்தான் போடுறேன். வேப்பிலையை போடுற. உனக்கு வெள்ளாடை கொடுத்த
நாட்டுக்கோழி கூட விற்கிது.
குஞ்சு குஞ்சு கோழி.
ஓ, அதுவா? நமக்கு சொந்த வீடாக இருந்தால் கோழி கிழி எல்லாம் வாங்கி விடலாம்.
ஆ பாரு,
இது என்ன கீழே இருக்கிற ஏய், கீழே இருக்கிற குப்பையெல்லாம் நீ எடுத்து போடுறியா நீ?
வேப்பலை வேப்பலை புறந்திக்கு மேலே வைக்குது.
சரி, கட் பண்ணுங்க. இது மொத்தம் எவ்வளோ?
இது 500, இது 170.
500, 170. புரட்டாசி மாசமாக இருந்தால் கூட.
இறா சீசன் இல்லை இப்போ. இது குறைஞ்சிருக்குல்ல, 650 போடுவேன்ல.
ஆ
ஆ இப்போ குறைஞ்சு தானே இருக்கு வஞ்சிரம்.
சரி சரி.
அதை இறா வந்துக்கிறேன். இந்த பக்கம் கீழே போடுறது கரெக்டாக இருக்கும்.